அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே. பேட்டி எடுக்க வரேன்னு நான் சொன்னேன்.
ஆமா.
நீங்க கிரீன் பார்க்கு இல்லைன்னா விஜய் பார்க்கு இல்லைன்னா வடபழனி பார்க்காவது கூட்டிட்டு போவீங்கன்னு எதிர்பார்த்தேன். நீங்க என்னண்ணே இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க?
என்ன எப்படி சொல்லிட்டீங்க? என்ன சாதாரண இடமா? ஏகப்பட்ட கலைஞர்களை உருவாக்கின இடம். கொஞ்சம் மேல பாருங்க. என்னுடைய வாழ்க்கையே இங்கதாங்க ஆரம்பிச்சது. ஜல்லிக்கட்டுக்கு வாடி வாசல்னா என்ன மாதிரி சினிமா கலைஞர்களுக்கு இந்த ஏவிஎம் வாசல் தான். இந்து நிலமிலை நான் குழந்தினை கொண்டில் வெற்றி போட்டுகிறோம் இறைவா.
என்ன கோயிலுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்க?
தம்பி, நானு, soori எல்லாருமே ஒரு காலத்துல இந்த தெருவில் தான் என்னோட வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்தோம். அதுக்கு முதல் கடவுளே இவர் தான்.
தெரு பேருன்னா?
இந்த தெரு பேர் வந்து கெங்கப்பா நாயுடு தெரு. இந்த தெருவில் வந்த எல்லாருமே இன்னைக்கு சினிமாவில் ஒரு ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க. ஸோ எதை வேணாலும் மறக்கலாம், நம்ம வாழ்ந்த இடத்த மறக்கக்கூடாது. அதனால தான் உன்னை நான் இங்கே கூப்பிட்டு வந்தேன். அப்படியே கொஞ்சம் பயன் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல தான் நாங்கள் விநாயகர் சதுர்த்தி அதுமா இங்கே தான் நாங்கள் நாடகம்லாம் போடுவோம். ஜோக்கர் பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நாடக குழு வச்சுருந்தோம். அதில் soori, கரிச்சான், விசித்திரன் நிறைய பேர் அதில் ஆக்ட் பண்ணாங்க. இந்த இடத்துல தான் வருஷம் வருஷம் இப்போ விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. இந்த நாளில் நாங்கள் அப்போ நாடகம் போட்ட இடம் இது. அதனால தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
உங்களை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன். மேக்கப் போட்டீங்களாண்ணே?
போட்டாச்சு.
ஆ சரி.
1995 நான் சென்னைக்கு வந்தேன்.
சரிங்க.
அப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி.
எது பஸ்ஸில் வந்தீங்களா ட்ரெயின்லையாண்ணே?
பஸ்ஸில் தான்.
பஸ்ஸில். டிக்கெட் எடுத்தீங்களா?
பஸ்ஸில் தான் வந்தேன். ட்ரெயினில் தான் டிக்கெட் எடுக்காம வர முடியும். டிக்கெட் எடுக்காம வந்தால் பெரிய ஆளாக இருப்பேன். டிக்கெட் எடுத்து வந்ததுனால இன்னும் கஷ்டப்பட்டு இருக்கேன். சரி, அதெல்லாம் போட்டுறாதீங்க. சொன்னேன்.
சரி.
பஸ்ஸில் தான் வந்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு 14 வயசு இருக்கும். ஊரில் நிறைய படங்கள், தேட்டரில் படம் பார்க்குறது, படிப்பை விட எனக்கு சினிமா மேலே ஒரு பெரிய ஒரு ஆர்வம் வந்துச்சு. அதனால் சினிமாங்கிறனால படிப்பும் கை கொடுக்கல. சரி, குடும்ப கஷ்டம் ஆகுங்கும்போது நான் அப்படியே சென்னைக்கு.
ஊரில் நாடகம் போட்டிருக்கீங்களா?
ஊரில் வந்து ஸ்கூலில் நாடகம் நடிச்சிருக்கேன். ஆனால் சென்னையில் வந்து நான் ஒரு நாடக கம்பெனியாக ஆரம்பிச்சிருந்தேன்.
சென்னையில்?
ஆமாம், ஜோக்கர் பாய்ஸ்னு ஒரு நாடகம்.
Local boys, joker boys.
joker Joker boys.
ஆ.
என்னோட நாடக கம்பெனியில் நடித்தவங்க அன்னைக்கு பெரிய ஆர்டிஸ்டாக இருக்காங்க. காமெடி நடிகர் soori, கரிச்சான், அப்புறம் விசித்திர பாபு. அவர் வந்து சுப்பிரமணியபுரத்தில் ஒரு 4 ஹீரோவில் அவரும் ஒருத்தராக நடிச்சிருப்பார்.
விசித்திரன்
விசித்திரன், அப்புறம் விசித்திரன் பாபும்பாங்க, இப்போ விசித்திரனாக மாற்றிக்கிட்டாரு.
மாறிட்டாரு.
அப்புறம் வேல்முருகன், பிரகலாதன், மேட்டூர் சேகர், இவங்க எல்லாமே என்னோட நாடகத்தில் நடித்தவங்க தான்.
இவங்க எல்லாமே உங்க நாடக குழுவில். என்ன மாதிரியான நாடகம்லாம் போட்டீங்க அந்த காலத்துல?
காமெடி நாடகங்கள் தான், காமெடி நாடகங்கள் தான்.
காமெடி. யார் எழுதுனது? யார் அந்த நாடகத்தை?
நான் தான் எழுதுவேன்.
நீங்க தான் டைரக்டர் அதுக்கு?
ஆமாம். எனக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து சினிமாவில் ஏதாவது ஒரு வேலை செய்யணும் எப்படியாவது, ஏன்னா அந்த வயசு கிடையாது நமக்கு, அறிவும் கம்மி, அனுபவமும் கம்மி, 14 வயசில் என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏவிஎம் முன்னால் ஒரு மக்கள் டீ கடைன்னு ஒரு கடை இருந்துச்சு.
ஏவிஎம் முன்னாடி.
ஆமாம், அந்த டீ கடையில் தான் ஃபஸ்ட்டு நான் வேலைக்கு போய் சேர்ந்தேன். ஏன்னா அங்கேருந்து ஏவிஎம்மை பார்க்கலாம், உள்ளே போகலாம் அப்படின்னு. உள்ளே போகிறது வந்து அவ்வளோ ஈஸியாக இப்போ போகிறாங்கல்ல, இப்போ போகிற ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே உள்ளே போகிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது.
ஏவிஎம் ஸ்டுடியோ
ஏன்னா விட மாட்டாங்க. 3 செக் போஸ்ட் இருக்கும். 3 செக் போஸ்ட்டை தாண்டி தான் நம்ம உள்ளே போகணும். வேலை இருந்தால் தான் உள்ளே அனுப்புவாங்க. இப்போல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுலாம் இருப்பாங்களா, ரஜினி சார், கமல், விஜயகாந்த், இவங்க படங்கள்லாம் உள்ளே நடக்கும்.
உள்ள நடக்கும்.
ஆமாம், அதனால் செக்யூரிட்டி அதிகமாக இருக்கும், உள்ளே விட மாட்டாங்க. ஸோ அப்போ எப்படி உள்ளே போகிறதுன்னா ஆப்போசிட்டில் அப்போ அங்கே ஒருத்தர் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒருத்தர் வேலை செய்வார். டப்பிங் இதில் வேலை செஞ்சுருக்கும்போது அவரை பழகி அவர் இங்கே தான் டீ வாங்க வருவார். ஸோ இந்த டீ கடையில் வேலை செஞ்சுன்னா இவங்கெல்லாம் பழக்கம் கிடைக்கும்னு சொல்லி டீ கடையில் அப்படியே வேலை செஞ்சுட்டே இருந்தேன். ஒரு நாள் அப்போ ஸ்ட்ரைக்கு நடந்துகிட்டு இருந்துச்சு. 97 கிட்ட வந்துருச்சு.
இந்த படைப்பாளிகள் அந்த ஸ்டைல்.
வந்து படைப்பாளி இல்லை, படைப்பாளிக்கு முன்னால் 97ல் ஒரு ஸ்ட்ரைக் நடந்தது.
ம் சரி சரி
96ல் அந்த 96ல் அந்த ஸ்ட்ரைக் நடக்கும்போது எல்லாம் ஊரை பார்த்து போயிட்டாங்க. ரொம்ப வறுமையாக இருந்துச்சு, தொழிலாளர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க,
சரி
ட்ரெயின்லலாம் விழுந்து செத்தாங்க.
சரி.
ஆமாம், அவ்வளோ கொடுமை. அப்புறம் வந்து இந்த ஸ்ட்ரைக் வாபஸ் வாங்கும்போது ஒரு படங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸ்ட்ரைக் வாபஸ் வாங்கியாச்சு, வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வாபஸ் ஆகி மறுபடியும் வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வேலை ஸ்டார்ட் ஆகும்போது நான் அந்த டீ கடையில் இருக்கும்போது ஒரு கேரக்டர் வந்து, தம்பி வேலை இருக்கு வரியா அப்படின்னு. இப்போ சினிமாவில் வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, எல்லாம் ஊரில் இருக்காங்க, இல்லை வெளியூர்காரங்க தானே.
ஓ ஓ, அதனால உங்களை கூப்பிட்டாரு.
ஆமாம், வேலை இருக்கு வரியா அப்படின்னு கேட்டாங்க. சார் வரேன் சார். என்ன வேலைன்னா, உனக்கு என்ன வேலை தெரியும், நீ என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன்னு. சரியா கூட வா அப்படின்னு சொல்லிட்டு 17 வயசு.
அப்போ உங்களுக்கு வயசு? ஓ, 3 வருஷம் ஆகி போச்சு.
ஆமாம், 97, நான் 95, ஒரு 2 வருஷம் ஆகிப்போச்சு.
2 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம், 15 16 இருக்கும்.
சரி,
அப்போ சரி அவர் கூட போனேன், பெட் போல் ஏறினாங்க, ஏற்றிக்கிட்டேன். அப்போ வந்து எங்களுக்கு அந்த ஓனர் வந்து கூட்டிகிட்டு போ, சினிமா சினிமான்னு இருக்கான், அவனை கூப்பிட்டு போ அப்படின்னாரு.
ஏதோ ஒரு வேலை செய்ய.
ரெக்கமெண்ட் பண்ணி விட்டார். ஆமாம், அவர் பேர் மூர்த்தி, ஃபோட்டோ ஃப்ளட்டில் இருந்தார், மூர்த்தின்னு சொல்லி.
மூர்த்தி.
அவர் தான் எனக்கு கூப்பிட்டாரு. எங்கள் ஓனர் போப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு. போனேன். போன உடனே பார்த்தா இதில் தான் நம்ம எது ஃபிலிம் சிட்டியில், ஏவிஎம்க்குல்ல ஃபிலிம் சிட்டி, ஆமாம், அடையார் ஃபிலிம் சிட்டியில் வந்து ஷூட்டிங், தரமணி ஃபிலிம் சிட்டி இருக்குல்ல, அங்கே ஷூட்டிங் நடக்குது.
ஏவிஎம்மா அடையாறு ஃபிலிம் சிட்டி. ஆமாம்,
நான் ஃபஸ்ட்டு போய் இறங்குறேன். ஒரு பெரிய ஏர் கூலர் ஒன்று, தம்பி இதான் உன் வேலை, இது நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணி இங்கே ஆஃப் பண்ணணும், ஒரு ஆர்டிஸ்ட்டை நீ ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். யாருங்க அந்த ஆர்டிஸ்ட்னா சொல்.
பெரிய ஏர் கூலர்.
ஆமாம், பெரிய ஏர் கூலர், அது ஏன் ஹைட்டுக்கு இருக்குது. யாருங்க அப்படின்னா சொல்கிறப்பா அப்படின்னாரு. அப்புறம் 8 மணி ஆச்சு.
அப்போ அதை நீங்கள் தூக்கிட்டு போகணுமா இல்லை மூவ்
இல்லை மூவிங் தான் அது, ஷூட்டிங் அப்போ தானே. அதுக்கப்புறம் ஆமாம், அப்போ அது நடந்துட்டு இருந்துச்சு.
டாலி மாதிரி?
படப்பிடிப்பு எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க. எப்பா ஏர் கூலர் வாங்க வாங்கன்னா 4 பேர் தூக்கணும். செட்டஸ் 4 பேர் வந்து தூக்கி வச்சாங்க. லைன் கொடுப்பா, பக்கத்துல நில்லுப்பானாங்க. யார் இது இந்த சேர்ல யாரு ஒரு சேரை ஒன்று போட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆர்வம், இங்கே யார் வரப்போறா பெரிய
அவங்களுக்கு தான் நீங்கள் சுவிட்சை போட்டு போட்டு ஆஃப் பண்ணணும்.
அவங்க எந்திரிச்சு போனால் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும், ஐஸ் கட்டி போடணும், இது மாதிரி யார் இங்கே வந்து உட்கார போறா?
எல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு எப்படி ஆன் பண்ணுறது இதெல்லாம்.
ஆமாம், அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இல்லை யார் வந்து உட்காருவாங்கிற ஒரு ஆர்வம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு.
சரி,
அப்புறம் பார்த்தா ஒரு கார் வந்து நிற்கிது. அப்போல்லாம் கேரவன் கிடையாதுல்ல, பப்ளிக் தானே. கருப்பு கலர் சர்ட்டு பேண்ட்டு போட்டு ஒருத்தர் இறங்கி வராரு.
கார்ல இருந்து.
ஆமாம், கார்ல இருந்து இறங்கி வராரு. நான் வந்து இந்த பக்கம் இருக்கேன், அவர் இப்படி வராரு.
சரிங்க,
அவர் முதுகு தான் எனக்கு தெரியுது.
யாருன்னு தெரியல.
ஆமாம், யாருன்னு தெரியல. ஆனால் கலர் நல்ல கலராக இருக்காரு. நான் நினச்சேன் கார்த்திக் சாரா இருக்குமோ, கார்த்திகா இருக்குமோ அப்படின்னு நினச்சேன்.
ஓ, நவரச நாயகன்.
அது நவரச நாயகனாக தான் இருப்பாருன்னு நினச்சேன். திரும்பினா கமல் சார்.
ஆ,
கமல் சார்னு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு, தலை வேணாம் பார்த்துட்டு போடா அப்படின்னு அப்படியே வந்து அந்த சேர்ல உட்காந்துட்டு, அப்புறம் இன்னும் 2-3 சேர் பக்கு டக்குன்னு போட்டாங்க. டைரக்டர் வராரு, ks ravikumar. ஆகா நாட்டாம தலைவன் அப்படின்ட்டு ks ravikumar இந்த பக்கம்.
உங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி ஆயிடுச்சு, உங்களுக்குள்ள ஒரு ஹாப்பி.
ஆமா, ஹாப்பி. நம்ம வந்து ஊர்ல திரையில பார்த்த எல்லாரையும் இப்ப பக்கத்துல பாக்குறோம், அதுவும் பக்கத்துல நம்ம நிக்கிறோம். அந்த பக்கம் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஹீரோயின் வராங்க, meena.
அவங்கள எப்படி தேட்டரில் பார்த்துருப்பீங்களா?
ஆமா, இவங்கெல்லாம் நம்ம திரையில ரசிச்சு நாட்டாமையெல்லாம் வந்து ஒரு 10 வாட்டி நான் ஊர்ல டெக்கில் படம் போடுவாங்க, ஓடி ஓடி போய் பார்க்கறது.
நிறைய படத்துல. ஆமாம்,
இப்படி பார்த்த ஆர்டிஸ்ட்ல meena வந்து உட்கார்றாங்க. அது என்ன படம்னா அவ்வைசண்முகி.
அவ்வைசண்முகி.
சண்முகி.
ஓ,
அப்புறம் ஜெமினி கணேசன் வந்தாரு, அது பழைய ஆள்.
அங்கேயே வந்தார்.
ஆமா, அவரை பார்க்கும்போது இன்னும் ஒரு ஆர்வம். இதெல்லாம் நம்ம நண்பர்கள்ட்ட ஊருக்கு போனா சொல்லணும்டா, ஒரே நாள்ல பாக்குறேன், இதெல்லாம் சொல்லணும்டான்னு உள்ளுக்குள்ள தோடுதானே, சொன்னா நம்பவும் மாட்டாங்க.
எல்லாரையும் ஒரே நாளில் பார்த்து
அப்ப இந்த மாதிரி செல்போனும் கிடையாது. சரி என்ன பண்ண, ஒரு
லெட்ரு தான் எழுதணும். லெட்ரு எழுதிருப்பீங்களா? அந்த
லெட்டர்லாம் கிடையாது. ஊருக்கு போனா நம்ம காட்டலாம், அவ்வளவுதான். இந்த அளவுக்குலாம் ஒரு லெட்டர் எழுதுற அளவுக்கு இல்லை.
ஃபோட்டோலாம் எடுத்தீங்களா அவங்க கூட?
அப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து இந்த இப்போ எடுக்கிற மாதிரி எடுக்க முடியாது. ஸோ டக்குன்னு போய் ஃபோட்டோ எடுத்துட முடியாது. நான் என்ன பண்ணேன், ஒரு நோட்டு ஒன்று வாங்கி எல்லாரும் கையில ஆட்டோகிராஃப் வாங்கினேன்.
ஆட்டோகிராஃப் வாங்கிட்டீங்க.
ஆமாம், அப்போ என் கூட என்னை வேலைக்கு கூப்பிட்டு போகணும் சொல்லி, தம்பி இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து வெளியாளுங்க பண்ணுறது, நம்மளாம் இதே பண்ணக்கூடாது, நீலாம் சினிமாவில் வேலை செய்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன், நீ போய் ஆட்டோகிராஃப்லாம் வாங்கி நிற்கிற என்ன? இல்லை சார், இதெல்லாம் இன்னும் நிறைய பேரை பார்க்க போற, சினிமாக்குன்னு வந்துட்டல்ல, இதை விட யாரெல்லாம் நினைக்காதெல்லாம் நீ பார்ப்ப அப்படின்னு,
பாப்பா, ஆனால் ஆட்டோகிராஃப் இந்த மாதிரிலாம் வாங்கக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷன் போட்டாரு.
அதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னாங்க. சரிங்கண்ணா வாங்க மாட்டேனேன்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணிட்டு இது பண்ணால் அப்போ அந்த படம் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். அங்கே தான் எனக்கு ks ravikumar சாரோட அறிமுகம் மூலம் கிடச்சிது.
இந்த சின்ன சின்ன வேலைகள், ஏசி இது பண்ணுறது. நான் கமல் சார் வந்து 5 ஹவர்ஸ் மேக்கப் போடுவார்.
அந்த சண்முகியா மாறுறதுக்கு
அந்த Shanmugi character 8 hour 5 hours காலையில் 4 மணிக்கு வருவார். 4 மணிக்கு வந்து அவங்க மேக்கப் போட ஆரம்பிச்சாங்கன்னா அதுவே ஒரு 5 ஹவர்ஸ் ஓடிடும்.
9 மணிக்கு மேலே ரெடி ஆவார்.
9 மணிக்கு தான் வெளியில் வருவார். வந்து 5 மணி நேரம் தான் நிற்க முடியும். ஸோ அதில் என்னென்னா ஆமாம் நிற்கும்.
ஓ, அந்த 5 மணி நேரம் தான் அந்த மேக்கப் நிற்கும்.
அதுக்காக நாங்கள் ஒரு பாக்ஸ் ஒன்று செஞ்சோம். ஆடிட்டர் ஜிகே சார் தான் ஆடிட்டர். ஒரு பாக்ஸ் ஒன்று செஞ்சு அவர் இப்போ ஓப்பன் பிளேஸில் ஷூட் எடுக்கும்போதெல்லாம் அந்த ஏசி வேணும்ல, அப்பப்போ போய் முகத்தை அதில் காட்டிட்டு வரணும். இல்லைன்னா உள்ளுக்குள்ளே ஸ்லீகான் தானே, உள்ளுக்குள்ளே வெந்துடும்.
ஓ,
ஸோ அவ்வளோ வருத்தி அவர் நடிக்கும் போது எனக்கு என்ன பெருமைனா, அதை நான் கூட இருந்து பார்த்தேன்.
கூட இருந்து பார்த்தீங்க, பக்கத்துல இருந்து அந்த ஏர் கூலர்லாம்
பக்கத்துல இருந்து அந்த மேக்கப் போடுறது. அதுக்கப்புறம் இங்கே முடிச்சுட்டு நாங்கள் ஒரு ஈசிஆரில் ஒரு வீட்டில் ஷூட்டிங் நடந்தது. அந்த வீடு பேர் அவ்வைசண்முகி வீடும்பாங்க. அந்த ஆமாம் ஈசிஆரில் நடந்தது.
ஈசிஆர்ல நடந்தது.
40 நாள் ஷூட்டு.
அந்த இவர் ஜெமினி கணேசன் ஐயாவோட இடம்.
அவரோட வீடு, meena வோட வீடு வரும்ல, அந்த வீட்டில் தான் 40 நாள் ஷூட் எடுத்தாங்க.
சரி,
அங்கே போய் அங்கே என்னென்னா காலையில் 4 மணிக்கு சார் வந்துடுவார், நீ ஏசி ஆன் பண்ணி விடணும். எனக்கு ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது தான் வேலை.
வேலை அங்கேயும் அப்போ அங்கேயும் 5 மணி நேரம் மேக்கப் போட்டு தான் ரெடி ஆவார்.
ஆனால் அதுக்கு நான் 3:30க்கு ஆமாம் அவர் ரெடி ஆவார். அவர் காலையில் 3:30க்கு வருவார்.
சரி
ஒரு கேரியல் சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க, சாப்பிடுவார். இப்போ ஏசியெல்லாம் ஆன் பண்ணி விட்டு நான் 3:30க்கு எழுந்துச்சு ஜென்ரேட்டர் ஆன் பண்ணணும், ஏன்னா கரண்ட் போயிடும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஜென்ரேட்டருக்கு எல்லாம் வச்சுருந்தோம். ஜென்ரேட்டர் ஆன் பண்ணி அந்த ரூம் ஃபுல்லாக கூலிங் பண்ணோம்.
சரி,
அதனால் 3:30க்கு ஆன் பண்ணும்போது சார் 3:45 4 மணிக்கு வரும்போது அந்த ரூம் அப்படியே ஏசி ஜில்லுன்னு நிற்கும்.
சில்லுன்னு இருக்கு. அவர் மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க
மேக்கப் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்புறம் நான் அது எதுக்குன்னா ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரியல, காலையில் ஷூட் நடந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு சீன் எடுக்கும்போது இந்த சாங் தான் எடுத்தாங்க. ருக்கு ருக்கு சாங்னு ஒரு சாங்கு தான் வந்து அந்த வீட்டில், அதாவது சார் மேக்கப் போட்டு வர்றது, ருக்கு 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 அந்த பாட்டு வந்து அந்த சாங் எடுக்கிறதுக்கு.
அந்த வீட்டில். ஆமாம், அந்த பாட்டு வரும்.
இப்போ ரவிக்குமார் சாரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எல்லா ஆர்டிஸ்டும் வந்தால் தான் எடுக்கணும்லாம் எடுக்க மாட்டார். யார் இருக்காங்களோ அவங்கள வச்சு ஆரம்பிச்சு போயிட்டே இருப்பார்.
தனித்தனியாக எடுப்பாங்க.
ஆமாம், யார் இருக்கிறாங்களோ அவங்கள வச்சு ஃபஸ்ட்டு போயிட்டே இருப்பார்.
சரி,
அதனால தான் அவர் ப்ரொடியூசரோட டைரக்டர். ஸோ அதெல்லாம் அவர்கிட்ட கற்றுக்கிட்டது தான். அப்போ அவர் திடீர்னு ஒரு மாமி வந்து மேலே இருந்து இறங்கி வருது. எல்லாரும் அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே அது யாரா இது அப்படின்னு பார்த்தா தான் கமல் சார்.
நீங்களும் ஆச்சரியமா பார்த்தீங்களா?
ஆமாம், தெரியலங்க உண்மையிலேயே. ஏன்னா அவர் இந்த படத்தில் என்ன நடிக்கிறாருன்னு நமக்கு தெரியாது. நம்ம கமல் சார் நார்மலாக பார்த்துருக்கோம்.
இப்போ 5 மணி நேரம் மேக்கப் போடுவாருங்கிறது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆமாம், அது எப்போ தெரியும்னா உள்ள ஏதோ வேற மேக்கப்புங்கிற வழக்கம் எல்லாரும் போடுறது தானே அப்படின்னு நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. நம்ம கீழே உட்காந்து ஷூட்டிங் போய் நடந்ததை வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஃபேன் பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு நின்றுட்டு இருக்கோம். திடீர்னு எல்லாம் சைலண்ட் ஆனாங்க, சாங் ஆஃப் பண்ணாங்க. சார் வராருன்னு படிக்கட்டுலேருந்து இறங்கி வராங்க. எல்லாம் அப்படியே பார்க்குறாங்க. ஒரு அழகான ஒரு ஆன்ட்டி இறங்கி வந்தால் எப்படி இருக்கும் அப்படி பார்த்துருக்காங்க. கீழே இறங்கி வந்து நின்று அப்புறம் வாய்ஸில் தான் கண்டுபிடிச்சேன் இது கமல் சார்ரா அப்படின்னு.
ஓ, உங்களுக்கு ஒரு ஆச்சரியம்,
அது ஒரு இதெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பலன்.
எப்படி முகத்தை மாத்துனாங்கன்னு யோசிச்சு.
எப்படி முகத்தை மாற்றினாங்க. ஸோ அந்த படம் ஃபுல்லாக வேலை செஞ்சேன். அதுலேயே ஒரு சீனே வச்சிருப்பாரு நாகேஷ் சார் சொல்லுவார், கமல் சார் பேர் ராஜா, ராஜு பாண்டியா, இந்த மேக்கப் இருக்கு பார்த்தியா, இது வந்து ஒரு ஒரு இது ஒரு ஒரு உலகம். இதை வந்து அழகா இருக்கணும் அசிங்கமாகவும், அசிங்கமாக இருக்கணும் அழகாகவும் மாற்றுவோம், ஆம்பளைய பொம்பளையா மாற்றும், பொம்பளை ஆம்பளையா மாற்றும், அழகா இருக்கிறவங்களை இப்படி மாற்றும்னு சொல்லுவார்ல.
ஆம்பளைய பொம்பளையாவும் பொம்பளை ஆம்பளையாவும்.
அதுலேயே அந்த படத்தோட கியூ கொடுத்துருப்பாங்க, கதை வந்துடும்,
கதை வந்துருச்சு. அங்கிருந்தாலும் அவர் மாறுவாரு, ஐடியா கேட்பாரு.
அங்கே தான் மாறுவார். ஆனால் நம்ம வந்து இதை ஆர்டராக எடுக்கிறது இல்லைல்ல, இதெல்லாம் அப்புறம் எடுத்தாங்க.
புரியுது.
அப்புறம் அவர் ஒரு நாள் வந்து மெயின் ரோட்டில் நாங்கள் இதில் ஷூட் பண்ணோம், கிண்டியில் அந்த ஒய்எம்சியில் ஷூட் பண்ணும்போது அதே தான் சார் மேக்கப் போட்டு ரோட்டுக்கு வந்துட்டார்.
அதே படம் தான்.
முதல்ல நம்மளை அடையாளம் தெரியுதா பார்ப்போம் மக்களுக்குன்னு சொல்லிட்டு கிண்டி பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாருங்க. நீ அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மாண்டை சாட்டு இருக்கும், மேலே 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 ஆம்பளைக்கு மேலே பொம்பளைக்கு மேலே ஒரு பாட்டு இருக்கும், பொம்பளையா ஆமாம் ஆம்பளைக்கு மேலேன்னு ஒரு பாட்டு இருக்கும்.
ஆம்பளையா போனா பொம்பளையா போனா ஆம்பளைக்கு வேலை அதிகம். ஆமா, ஒரு பாட்டு ஒண்ணு வரும். அப்பதான் அந்த படத்தோட பேரே போடுவாங்கன்னு நினைக்கிறேன், அவ்வைசண்முகி அப்படின்வாங்க.
அதை ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்பார் தெரியுங்களா? அவ்வைசண்முகி அந்த அந்த இதுல இருந்து அவர் பஸ் ஸ்டாண்டில் நிற்பார்ல, அது லைவ். அப்படியே பஸ்ல ஏறிட்டாரு. ஏறி அடுத்த ஸ்டாப்ல இறங்குறாரு. பஸ்ல ஏறுற வரைக்கும் தான் இது. தலைவர் ஏறிட்டாரு. அடுத்த ஸ்டாப்ல போய் நம்ம இறங்கிட்டாரு.
இறங்கிட்டாரு.
நம்ம அப்புறம் கார் எடுத்து போய் பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வராங்க.
யாருமே கண்டுபிடிக்கல.
டிக்கெட்லாம் கேட்டிருக்காங்க, யாருக்குமே கண்டுபிடிக்க முடியல. ஏன் டாக்டர் கலைஞர் அவர்களே அவர் நேரில் போய் பாட்டு வந்திருக்காரு, அந்த கெட்டப்பில் போய் பாட்டு வந்திருக்காரு, அவராலே கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிக்கல.
ஆமா சரி, அந்த மாதிரி ஒரு படங்கள்ல ஒர்க் பண்ணேன். அவர் ஒர்க்
முதல் அனுபவம் உங்களுக்கு சினிமாவில் இது.
பண்ண
இந்த இது வந்து உங்களுக்கு சினிமாவில் முதல் அனுபவம்
பெரிய அனுபவம். ஆமா, இது வந்து யாருக்கும் கிடைக்காத அனுபவங்க. கமல் சாரோட 2 கெட்டப்பில் நான் படத்துல நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒன்று அவ்வைசண்முகி, இன்னொன்று அன்பே சிவம். இந்த ரெண்டுமே அவர் ஒரு வித்தியாசமான ஒரு இது படங்கள்.
படங்கள்.
அதில் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன், தசாவதாரம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த
இதுல இப்ப அவ்வை சண்முகில எவ்வளவு நாள் நீங்க இந்த மாதிரி வேலை பார்த்தீங்க?
படம் ஃபுல்லாக ஒரு 65 நாள்.
65 நாள் இந்த ஒர்க் பண்ணீங்க நீங்க.
ஆமாம், ஃபுல்லாக இருந்தேன். இந்த சாங்கு மட்டும் வெளிநாடு போனாங்க. இந்த அங்கே ஒரு லைஃப் எனக்கு எப்படி மாறுதுன்னு பாருங்க. இப்போ நான் இந்த படம் இது ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது சாங்கு ஃபாரின் போகிறாங்க. இதுக்கு அடுத்து தர்ம சக்கரம் ஸ்டார்ட் பண்ணுறாரு.
தர்ம
தர்ம சக்கரம் விஜயகாந்த் சார் படம். அது வந்து ஒரு 5 நாள் ஷூட் போகணும். இங்கே சிவாஜி கார்டனில் எடுத்துகிட்டு இருக்கோம்.
சிவாஜி கார்டன்,
சிவாஜி கார்டனில் அதை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இது அவுட் ஒரு சாங் போகிறாங்க. ஒரு பிரேக், டேட்டு பிரச்சனையில் பிரேக்கு. அப்போ நான் வந்து வாகினி ஸ்டுடியோவில் வந்து ஒரு சீரியல் ஒன்று செட்டு போட்டு எடுக்கிறாங்க. அந்த சீரியல்னா தூர்தர்ஷனுக்காக. அப்போ சன் டிவி பெருசாக சீரியல் பண்ணல, தூர்தர்ஷன் சீரியல்.
தூர்தர்ஷன்
அது ஒரு சீரியல் வந்து யூடிவி சேனல் வந்து செட்டு போட்டு படமாக்கிட்டு இருக்காங்க.
சீரியல் பேர் ஏதாவது தெரியுமா?
வேறு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அது தெரில.
விழுதுகள் அந்த மாதிரியா?
ஆஹா, அது நான் விழுதுகள்லாம் சன்னு. நான் சொல்கிறது வந்து அதுக்கு முன்னால் 97ல் சொல்கிறேன். 97ல் சன்னு வந்து சீரியல் பண்ணல. அப்போ வந்து தூர்தர்ஷன் தான், இளையராஜா மியூசிக். கொஞ்சம் போனால் அந்த டைட்டிலே ஞாபகம் வந்துடும். சிவகுமார் சார் நடிக்கிறாரு, சிவகுமார் அந்த நிறைய ஆர்டிஸ்ட் அதில். நான் வந்து எங்கள் அண்ணன் வந்து அதில் ஃபோட்டோ ஃப்ளெட்டில் ஒர்க் பண்ணுறாரு.
அவர்
மூர்த்தி எனக்கு கிடையாது, நடராஜன் சொல்லுவாங்க. அவரை என் கூட பிறந்தவர். அவரை பார்க்கறதுக்காக போயிருந்தேன். போனோடனே நான் கூட சும்மா இருக்கனா கூட மாட வேலை செஞ்சோடனே அந்த கேமராமேன் manikandan இருக்கார்ல, manikandan, அவர் தான்.
கேமராமேன் ஆமா, இப்ப கிரிக்கெட்லாம் ஓடிட்டு
ஓம் சாந்தி ஓம் எல்லாம்.
கிரிக்கெட்ல இப்ப இருக்காருன்னு நினைக்கிறேன்.
அவரு வந்து என்னைய பார்த்துட்டு, தம்பி என் கூட ஜாயின் பண்ணிக்க, எங்கள் அண்ணன் கிட்ட சொன்னார், உன் தம்பி நல்லா சுறுசுறுப்பாக இருக்கான், வேலை செய்கிறான், நம்ம இதில் சேர்த்து விட, எதுக்கு தேவையில்லாத ஃபோட்டோ லைனில் அனுப்புகிற, அசிஸ்டன்ட் கேமராமேனாக அதில் எனக்கு அசிஸ்டன்ட் கேமராமேனாக ஜாயின் பண்ணிட்டோம்.
அசிஸ்டன்ட் கேமராமேன் ஆகி
அது ஒரு 2 வருஷம் ஆகும்.
வாய்ப்பு கொடுத்துட்டாங்க.
நான் அவர்கிட்ட மட்டும் ஒரு 7 வருஷம் அசிஸ்டன்ட் கேமராமேனாக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
7 வருஷம்.
ஆமாம், இது பிரபுதேவா நடித்த மிஸ்டர் ரோமியோ, செங்கோட்டை, அப்புறம் வந்து ஆயுதப்படை.
மிஸ்டர் ரோமியோவா
ஆயுதப்படை வந்து கல்யாண் சார்ட்ட ஒர்க் பண்ணேன். ஒரு அசிஸ்டன்ட் கேமராமேனாக ஒரு 7 வருஷமாக ஒரு 10 கேமராமேன் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஃபிலிமில்.
ஃபிலிமில் ஒர்க் பண்ணீங்க.
எல்லாமே ஃபிலிம். அப்போ வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட் தான் கேமராமேனாக இருப்பாங்க. இப்போ வீரம் அதெல்லாம் பண்ணுறாருல கேமராமேன் வெற்றி சார், அவர் என்னோட ஜூனியர், எனக்கு கீழே ஒர்க் பண்ணுவார்.
ஓ, அவர் manikandan சார் தான்.
ஆமாம், அவர்கிட்ட இருக்கும்போது நான் ஒர்க் பண்ணேன். எனக்கு அப்புறமா வந்து அவர் ஜாயின் பண்ணார். இன்னைக்கு அவர் பெரிய ஒரு ரேஞ்சில் இருக்கார்.
இப்போ நீங்கள் இப்போ ஷூட்டிங்கை பார்த்தோன்னே கொஞ்சம் ஆச்சரியப்பட்டீங்க.
ம்,
avvaishanmugi படத்தில் ஒரு 40-50 நாள் ஒர்க் பண்ணான்னு சொன்னீங்க. இப்போ வந்து அப்படியே உங்கள் லைஃப் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் ஆகுது.
ஆமாம்.
அசிஸ்டன்ட் கேமராமேனாக போய் இப்போ கேமராவில் அவங்கள ஏதாவது படம் பிடிச்சிங்களா? கேமராவில் உங்களை உட்கார வச்சாங்களா?
ஒரு நான் selvakumar சாருக்கு ஒரு 3 செட்டப் வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு சீரியல்னால ஒரு அங்கங்கே செட் பண்ணி ஒரு ஒன்று வீடு, ஆஃபீஸு இந்த மாதிரி வைக்கும்போது நான் சேரும் பொழுது தர்மாக்கோல் எடுத்து கொடுக்குறது, லைட்டு கட்டுறது, இந்த பிளாக் லைட் கட்டுறது, அதுதான் ஃபஸ்ட்டு எனக்கு ஒர்க் சொல்லி கொடுத்தாங்க.
அப்புறம் இந்த லைட்டுக்கு ஒன்று வச்சு பார்ப்பாங்களே, லைட்டு கரெக்டாக இருக்கான்னு, அது பேர் என்னதுன்னு?
ஆமாம், அது மீட்ரு, தெர்மாமீட்ரு.
தெர்மாமீட்டரா?
அந்த மீட்டரை வச்சு அப்போ தான் மீட்டர் வச்சு தானே பார்ப்பாங்க. எங்களது வந்து டிஜிட்டல், ஸோ ஃபிலிம் கிடையாது, பீட்டா கேமரா.
அப்போ பீட்டா டேப்பு
அது பீட்டா கேமராங்கனால இது மேக்ஸிமம் இது வைக்க மாட்டாங்க.
மானிட்டர் வந்துருச்சு, அப்போ டிவி வந்துருச்சு.
மானிட்டர் வந்துச்சு, மானிட்டர் இருக்கும், அதுலேயே கேமராலேயே மானிட்டர் அட்டாச் இருந்த இதில் ஷூட் பண்ணுறாங்கல்ல, கிரிக்கெட்லாம் ஷூட் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி கேமரா பாம்பேலேருந்து வந்துருச்சு.
ஓ, அந்த மாதிரி. ஓ, அப்பயே உங்களுக்கு பாம்பேல இருந்து கேமரா.
பாம்பே, அவங்க பாம்பே தானே யூடிவி வந்து அவங்க தான் அந்த சீரியல் எடுத்தாங்க.
சரிண்ணா,
ஸோ அதில் வந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு என்னை ஆப்ரேட்டிங் கேமராமேனாக போட்டாங்க.
கேமராவில் உட்காந்துட்டீங்க.
ஒரு 4 கேமரா இருக்கும், அதில் எனக்கும் ஒரு கேமரா கொடுத்து பாரு அப்படின்னு சொன்னாங்க.
சரி, இப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஷூட்டிங்கை வேடிக்கை பார்த்த நீங்கள் ஒரு 50-60 நாள் avvaishanmugiயில் ஒர்க் பண்ணீங்க.
அது ஆமாம்
இப்போ இதுலையும் ஒரு 2 வருஷம் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு கேமராவில் உட்காந்து அந்த வியூ பாயிண்டில் ஆர்டிஸ்ட்டை பார்த்த அந்த ஃபீலிங் எப்படி இருந்தது?
ஆமாம், எனக்கு
அப்போ வயசு என்ன உங்களுக்கு?
அது வந்து எப்படின்னு அதை விவரிக்க முடியாது. எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஊட்டிக்கு போகிறோம், திடீர்னு ஊட்டிக்கு போகும்போது இது வரைக்கும் ஊட்டிக்கே போனதில்லை, திடீர்னு ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலையை பார்க்கும்போது நம்மளோட முகம் எப்படி பிரகாசமாக இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் உள்ள இருக்கும்.
ஒரு புல்லரிக்கும்.
உள்ள அவங்கள அந்த வியூ பாயிண்டர்ல ஆர்டிஸ்ட்லாம் உள்ள பார்க்கும்போது திரையில பார்த்த ஆர்டிஸ்ட் நம்மளோட எனக்கு இப்போ வந்து 41 ஆகுது.
அப்போ வயசு என்ன இல்லை, அப்போ அந்த கேமரால உட்காரும் போது ஒரு 20 வயசு இருக்குமா?
19 வயசு, 18 தான், 18 தான், 18 வயசு.
ஓ, 19 வயசு. அப்போ உங்களுக்கு ஒரு பிரமிப்பா இருந்திருக்கும்.
உண்மையிலே அது போட்டோ கூட எடுத்து வச்சிருந்தேன் நாசர் சாரு. அப்போல்லாம் நம்ம போட்டோ எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டோம். தைரியமாக போய் போட்டோ கேட்டால் கொடுத்துருவாங்க, போட்டோகிராஃபரை கூப்பிட்டு கேட்டால் கொடுப்பாங்க.
போட்டோ
இல்லை அவ்வைசண்முகியில் ஒரு கூத்து நடந்துச்சு. எனக்கு நான் இன்னைக்கு வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கேன்னா அதுக்கு மெயின் காரணம் வந்து கமல் சார் தான்.
பேங்க் அக்கௌண்ட்டுக்கு
பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நான் வந்து படம் முடிஞ்சவொடனே எல்லாருக்கும்
சொல்லுங்கண்ணா.
படம் முடிஞ்ச உடனே எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஹீரோக்கெல்லாம் ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாங்க, வாட்ச் கொடுப்பாங்க, ஏதாவது ரஜினி சார் வந்து செயின் கொடுப்பாரு.
வாட்ச் கொடுப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு கமல் சார் ஆஃபீஸில் எல்லாரும் வர சொன்னாங்க.
ஓ,
எல்லாரும் செட் அசிஸ்டன்ட் நாங்கெல்லாம் போனோம். போகும்போது அப்போ நான் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் ஒர்க் பண்ண இதில் என்னை கூப்பிட்றாங்க.
டிவி சீரியல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இருந்தாலும் அங்கே போறீங்க.
ஆமாம், ஒர்க் பண்ணியிருந்தேன். போகிறேன், சண்டே வர சொன்னாங்க, போனேன். போய் டிவி சீரியலில் நான் ஒர்க் பண்ணி ஒரு 20 நாள் தான் ஆகுது. சண்டே வர சொன்னாங்கன்னு போகிறேன். போனோடனே எல்லாரும் ஒரு கவர் கொடுக்குறாரு. கவர் கொடுத்துட்டு டைம் ஆகுது, ரெண்டு ரெண்டு பேராக போட்டோ எடுங்கிற. நான் சார் கூட தனியாக தான் எடுப்பேன்.
அடம் பிடிக்கிறீங்க.
ஆமாம், அந்த படத்தில் நம்ம பழகிட்டோம்ல. அதெல்லாம் டேய் வாடா சீக்கிரம் எடுடா, எனக்கு வேலை வெளியில் போக வேண்டியிருக்கிறேன், வாடா தம்பி அப்படிங்கிற.
ஆமாம், 50 நாள் ஒர்க் பண்ணி.
இல்லை சார், நான் கூட தனியாக தான் எடுப்பேன், எடுத்து தொலை அப்படின்னு சொல்லி எனக்கு தனியாக ஒரு ஃபோட்டோ எடுத்தார்.
சூப்பர்.
ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் ஒரு கவர் கொடுத்தாரு. ஃபோட்டோ எடுக்கிறவங்களாம் கவர் கொடுத்தாரு.
கவரு.
ஆமாம், சரி நானும் ஏதோ கவர் காசு கொடுக்குறாருன்னு சொல்லி வாங்கி வச்சுட்டேன். வாங்கி வச்சுட்டு ஒவ்வொருத்தராக வரும்போது சைடில் நிற்கிறோம். பிரித்து பார்க்குறேன், ஏதோ பேப்பரில் எழுதியிருக்கு. என்ன இது, காசு கொடுக்குறாருன்னா பேப்பர் எழுதியிருக்கு, என்னது இதுன்னு எனக்கு தெரியல.
ஆ சரி,
இப்போ செட் அசிஸ்டன்ட் கேட்குறேன், அண்ணே என்ன காசு கொடுக்குறான்னு கூப்பிட்டீங்க, என்ன பேப்பரில் எழுதியிருக்கு, இது என்னண்ணே?
இது என்ன எழுதிருக்காங்க?
ஏய் இது பேர் தான்டா செக்கு. இது செக்கா? செக்குனா அப்படிங்கிறேன். ஓ செக்குனா என்னன்னே உனக்கு தெரியாதான்னு. நான் எனக்கு என்னன்னே தெரியும் அப்படின்னு. ஏய் இதை கொண்டு போய் பேங்க்ல போடணும், பேங்க்ல போட்டால் தான் பணம் தருவாங்க.
இதுல இருக்க பணத்தை அக்கௌண்ட்டுக்கு மாற்றுவாங்க.
அக்கௌண்ட்டுக்கு போட்டு நான் மாற்றி வேணும். அப்படின்னா பேங்க்ல போடணும்னா போய் கொடுத்தா தந்துடுவாங்களான்னு. கொடுத்தாலாம் தர மாட்டாங்க, உன் அக்கௌண்ட்ல போடணும். ஆனால் என்கிட்ட அக்கௌண்ட்டே கிடையாதுண்ணே, எனக்கு எப்படின்னா நான் எப்படின்னா இதை போடுறது? அப்போ நீ யார் கொடுத்தா அவனுக்கு? சார் தான் கொடுத்தா, அவர்கிட்டயே போய் கேளுன்னு. சரின்ட்டு எனக்கு அப்போ அந்த இதெல்லாம் அந்த பயம்லாம் இல்லை. நேராக போனேன். சார் இந்தாங்க சார், உங்கள் இதை நீங்களே வச்சுக்கங்கன்னு. ஹே என்னடா ஏடா அப்படின்னாரு. சார் இது செக்கு பேங்க்ல போட்டால் தான் பணம் தருவாங்களா, எனக்கு பேங்க் அக்கௌண்ட்டே கிடையாது அப்படின்னு. அப்படியா? அப்போ ஜப்பான் ஒருத்தர் வெள்ளையாக இருப்பார், கமல் சார் படத்தில் எல்லாத்துலேயும் இருப்பார்.
அவருக்கு சார். சரிங்க.
அவர் செட் அசிஸ்டன்ட் தான். அவர் கூப்பிட்டார், ஜப்பான் நீங்கள் வாங்கன்னார். இந்தியன் படத்தில் கூட அவர் ஆக்ட் பண்ணியிருப்பார். சார் சொல்லுங்கள் சார், இந்த பையனுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து இந்த செக்கை போட்டு அது எப்படி போடணும்னு சொல்லி கொடுங்க, கூட்டு போங்க, அவனுக்கு எதுவும் தெரியாமல் இருக்கான், சின்ன பையனா இருக்கான், கூட்டு கொடுங்க.
அப்பதான் பேங்க் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்றீங்க.
ஆமாம் சரி. நான் அவர் சாலிகிராமத்தில் கூப்பிட்டு வந்து ஒரு 6 பேங்க் அலைகிறாரு. இந்த கரூர் வைசியா, இந்த எம்சி பேங்கு இதெல்லாம் ஏன் ஐஓபிலாம் தரமாட்டேன்ட்டாங்க, அக்கௌண்ட்டே இல்லை, 17 வயசுலாம் கிடையாதுங்கன்னு.
ஐஓபி
அவர் டென்ஷன் ஆகிட்டாரு. சரி லாஸ்ட்டாக ஒரு பேங்கு வா போகலான்னு சொல்லி எஸ்பிஐ பேங்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, நம்ம அந்த பரணி ஹாஸ்பிட்டல் கிட்ட இருந்துச்சு.
ஸ்டேட் அப்படியா? ஆமா, இப்போ அங்கதான் இருக்கு.
இப்போ இருக்குல்ல, அது அந்த பக்கம் இருந்துச்சு. கூட்டு போறாரு. அவங்களும் இதே சொன்னாங்க. தலைவன் டென்ஷன் ஆகிட்டாப்புல, சார் இவர் யார் கொடுத்துருக்கா தெரியுமா, யார் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கா தெரியுமா, யார் பெரியவா பண்ணியிருக்கார், பெரியவாவா புரியலையா அப்படின்னு. கமல் சார் பண்ணியிருக்காரு, இமிடியேட்டாக போட்டு கொடுங்க. ஏங்க சும்மா கதை விடாதீங்க, ஒரு நிமிஷம் இருக்கேன். அப்போ வந்து லேண்ட்லைன், அவருக்கு ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி அங்கே இருந்த ஃபோன் வந்து 5 நிமிஷத்தில் எனக்கு போட்டு கொடுத்தாங்க.
ஓ,
நான் வாங்கின சம்பளம் 1000 ரூபா.
அந்த செக் லீஃப்ல இருந்த அமௌண்ட்
அந்த செக்கு மொதல் அக்கௌண்ட்டில் அந்த செக்கு போட்டது கமல் சாரோட இதில் தான் எனக்கு முத முதல்ல பணம் நான் பார்த்தேன், 1000 ரூபா.
1000 ரூபாய்.
அந்த அந்த விஷயம் எனக்கு எங்கே ஹெல்ப் பண்ணுச்சுன்னா, இங்கே சீரியல் ஒர்க் பண்ணல, இங்கே எனக்கு மாதம் 3000 சம்பளம், அவன் செக்கு, அந்த பணமும் இதில் சேருது.
அதுவும் செக்காக கொடுத்தாங்களா? அந்த பணமும் இந்த அக்கௌண்ட். சூப்பர்.
ஸோ என்னன்னா, என்னோட வாழ்க்கையில் ஒரு ஒளிக்கு ஒரு விளக்கு ஏற்றி அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு கமல் சாரும் ஒரு காரணம்.